Kovai Masakalipalayam பகுதியில் உள்ள அமைச்சர் கே என் நேருவின் சகோதரர் மணிவண்ணன் இல்லத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். ட்ரூ வேல்யூ ஹோம் எனப்படும் கட்டுமான நிறுவனம் அமைச்சர் கே என் நேரு சகோதரர்களால் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று சென்னை, கோவை, திருச்சி உள்ளிட்ட பகுதிகளில் இந்த டிவிஹெச் நிறுவனம் தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோவையில் அமைச்சர் கே என் நேருவின் சகோதரர் மணிவண்ணன் தங்கியிருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். மூன்று கார்களில் வந்துள்ள அமலாக்கத்துறை அதிகாரிகள் இந்த சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். கோவையில் உள்ள டிவிஹெச் நிறுவன அலுவலகத்தை மணிவண்ணன் கவனித்து வருகிறார். கோவை மசக்காளிப்பாளையம் பகுதியில் உள்ள டிவிஹெச்ஏ காந்தா அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வரும் மணிவண்ணன் இல்லத்தில் இந்த சோதனையானது நடத்தப்பட்டு வருகின்றது. சோதனையின் பொழுது பாதுகாப்புக்காக மத்திய ரிசர்வ் போலீஸ் படையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
ஏழு மணிக்கு போயிட்டு. ஏழு மணிக்கு வெளியே வந்து கூட நீங்கள் பேச. அப்புறம் நல்லா.